வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பாலஸ்தீன ஆர்வலர்கள் மீதான தடையை நீக்குக, பிரித்தானியாவிற்கு ஐநா கோரிக்கை. ஆங்கில கால்வாயை கடக்க முயன்ற அகதி பலி. அமெரிக்க ஜனாதிபதியை சந்திக்க ஸ்கொட்லாந்து செல்லும் ஐரோப்பிய ஒன்றிய தலைவர். சிரியாவில் மீண்டும் மோதல் வெடிப்பதை தடுக்க வேண்டும், பிரான்ஸ் ஜனாதிபதி மக்ரோன். ஈரான் ஐரோப்பா அணு பேச்சுவார்த்தை தொடரும். புகலிட கோரிக்கையாளர்களால் சீரழியும் ஐரோப்பா, எச்சரிக்கை விடுத்த ட்ரம்ப். புட்டின் தூதரகத்தை கெடுத்த அமெரிக்காவின் சூப்பர் ஆயுதம், போரின் போக்கை மாற்றும் அபாயம். ரஷ்யா வடகொரியா விமான சேவை மீண்டும் தொடக்கம். இனி விரிவான செய்திகள். பாலஸ்தீன ஆர்வலர்கள் மீதான தடையை நீக்குக, பிரித்தானியாவுக்கு ஐநா கோரிக்கை. பாலஸ்தீன் ஆக்ஷன் என்ற செயற்பாட்டாளர் குழு மீதான பிரித்தானியாவின் தடையை ஐநா மனித உரிமைகள் தலைவர் கடுமையாக சாடியுள்ளார். பயங்கரவாத எதிர்ப்பு சட்டத்தை தவறாக பயன்படுத்துவதாகவும் பிரித்தானிய அரசாங்கம் தனது முடிவை ரத்து செய்ய வேண்டும் எனவும் ஐநா மன்றம் வலியுறுத்தியுள்ளது. பாலஸ்தீன் ஆக்ஷன் என்ற செயற்பாட்டாளர்கள் குழு மீதான பிரித்தானியாவின் இந்த முடிவு பொருத்தமற்றதாகவும் தேவையற்றதாகவும் தோன்றுவதாக குறிப்பிட்டுள்ள வால்கட்டர், பாலஸ்தீன நடவடிக்கை குழுவில் ஈடுபட்டுள்ள மற்றும் அதை ஆதரிக்கும் பலரின் உரிமைகளை இது கட்டுப்படுத்துகிறது. ஆனால் அவர்கள் எந்த ஒரு அடிப்படை குற்ற செயல்களிலும் ஈடுபடவில்லை என தெரிவித்தார். மாறாக கருத்து சுதந்திரம், அமைதியான கூட்டம் மற்றும் ஆதரவு தெரிவித்தல் ஆகியவற்றுக்காக தங்கள் உரிமைகளை பயன்படுத்தியுள்ளனர் எனவும் அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். பிரித்தானிய அரசாங்கம் பாலஸ்தீன் ஆக்ஷன் குழுவை தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்பாக அறிவித்து ஜூலை ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் தடை செய்தது. இந்த முடிவானது சிவில் உரிமைகள் குழுக்கள், ஐநா நிபுணர்கள், பிரித்தானிய கலாச்சார பிரமுகர்கள் மற்றும் நூற்றுக்கணக்கான சட்டத்தரணிகளால் விமர்சிக்கப்பட்டது. ஆங்கில கால்வாயை கடக்க முயன்ற அகதி பலி. ஆங்கில கால்வாயூடாக பிரித்தானியா நோக்கி செல்ல முற்பட்ட அகதி ஒருவர் உயிரிழந்து அவரது சடலம் கரை ஒதுங்கியுள்ளது. வடக்கு பிரான்சில் உள்ள கடற்கரையிலிருந்து ஆங்கில கால்வாயை கடக்க முயன்ற நபர் பலியானதாக உள்ளூர் அதிகாரிகள் தெரிவித்தனர். இதுகுறித்து அவர் மேலும் கூறுகையில், பவுலோன் சர்மெர் நகருக்கு அருகிலுள்ள எக்விஹென் கடற்கரைக்கு அருகில் அந்த நபர் கண்டுபிடிக்கப்பட்டார். தீயணைப்பு வீரர்கள் அவரை உயிர்ப்பிக்க முயன்ற போதிலும் அவர் பலியாகிவிட்டதாக அறிவிக்கப்பட்டது. குறித்த நபர் படகில் பயணித்துக் கொண்டிருக்கும் போது மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. அவரது இறப்பிற்கான காரணம் குறித்து விசாரணை தொடங்கப்பட்டுள்ளது. பதினேழு அகதிகளின் சடலங்கள் இவ்வாறு பிரெஞ்சு கடற்கரைகளில் மட்டும் மீட்கப்பட்டுள்ளன.
அமெரிக்க ஜனாதிபதியை சந்திக்க ஸ்கொட்லாந்து செல்லும் ஐரோப்பிய ஒன்றிய தலைவர். ஐரோப்பிய ஒன்றிய தலைவர் உர்சுலா வான் டெர் லெயன் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பை சந்திக்க ஸ்கொட்லாந்து சென்றுள்ளார். சில நாட்கள் கால்ஃப் மற்றும் இருதரப்பு சந்திப்புகளுக்காக ஸ்கொட்லாந்தில் இருக்கும் ட்ரம்ப் வான்டர்லயனை மிகவும் மதிக்கப்படும் தலைவர் என அழைத்து அவரை சந்திக்க ஆவலுடன் இருப்பதாக குறிப்பிட்டார். அமெரிக்காவும் இருபத்தேழு உறுப்பினர்களை கொண்ட ஐரோப்பிய ஒன்றியமும் ஒரு கட்டமைப்பு வர்த்தக ஒப்பந்தத்தை எட்டுவதற்கு ஐம்பதற்கு ஐம்பது வாய்ப்பு இருப்பதாக அவர் தனது கருத்தை மீண்டும் குறிப்பிட்டுள்ளார். இது நடந்தால் இந்த வார தொடக்கத்தில் ஜப்பானுடன் எட்டப்பட்ட ஐநூற்று ஐம்பது பில்லியன் டாலர் ஒப்பந்தத்தை விஞ்சும் வகையில் இது அவரது நிர்வாகத்தால் எட்டப்பட்ட மிகப்பெரிய வர்த்தக ஒப்பந்தமாக இருக்கும். ட்ரம்ப் மற்றும் வான்டர்லயன் இடையேயான சந்திப்புக்கு முன்னதாக ஐரோப்பிய ஒன்றிய அதிகாரிகளுடன் உயர்மட்ட பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுவதற்காக அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி ஜெமிஷன் கிரேர் மற்றும் வர்த்தக செயலாளர் ஹோவர்ட் லுட்னிக் ஆகியோர் வாஷிங்டனிலிருந்து ஸ்கொட்லாந்துக்கு சென்றுள்ளனர். சிரியாவில் மீண்டும் மோதல் வெடிப்பதை தடுக்க வேண்டும் பிரான்ஸ் ஜனாதிபதி மக்ரோன். சிரியாவின் தெற்கு பகுதியில் இரண்டு இனக்குழுக்களுக்கிடையே இடம்பெற்ற மோதலில் ஆயிரக்கணக்கானோர் கொல்லப்பட்டனர். அமெரிக்கா, பிரான்ஸ் போன்ற நாடுகள் தலையிட்டு சமாதான பேச்சுவார்த்தை ஒன்றை நேற்று சனிக்கிழமை பாரிஸில் ஏற்பாடு செய்திருந்தன. இந்த நிலையில் இது தொடர்பில் ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோன் தெரிவிக்கையில் வன்முறை சம்பவங்கள் மீண்டும் நிகழாமல் தடுப்பது கட்டாயம் என குறிப்பிட்டார். அஹ்மத் அல் ஷரேனை நேற்று ஜூலை இருபத்தாறு சனிக்கிழமை பரிசில் வைத்து மக்ரோன் சந்தித்தார். சிரியாவின் தெற்கில் இடம்பெற்ற ட்ரூஸ் மற்றும் சன்னி பெடூயின்கள் இனக்குழுக்களுக்கிடையே இடம்பெற்ற மோதலில் ஒரு வாரத்தில் ஆயிரத்து முன்னூறுக்கும் அதிகமானோர் கொல்லப்பட்டுள்ளனர். பொதுமக்கள் கொல்லப்படுவது தடுக்கப்பட வேண்டும். மீண்டும் இதுபோன்ற அசம்பாவிதங்கள் இடம்பெற அனுமதிக்க கூடாது. அமைதி ஏற்படுத்துவது கட்டாயம் என மக்ரோன் தெரிவித்துள்ளார். ஈரான் ஐரோப்பா அணு பேச்சுவார்த்தை தொடரும். ஐநா தடைகள் நெருங்கும் நிலையில் ஐரோப்பிய நாடுகளுடனான அணுவாயுத பேச்சுவார்த்தை தொடரும் என ஈரான் அறிவித்துள்ளது. ஈரானின் அணுத்திட்டத்தை கட்டுப்படுத்தும் நோக்கில் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு செய்யப்பட்ட ஒப்பந்தத்தின் பின்புலத்தில் ஐநா தடைகள் மீண்டும் விதிக்கப்படக்கூடிய சூழலில் ஈரான் மற்றும் ஐரோப்பிய நாடுகளிடையே முதல் நேரடி சந்திப்பு ஸ்தான்புலில் நடைபெற்றது. ஈரானின் துணை வெளியுறவு அமைச்சர் காசிம் காரிபாபாட்டி இருபுறமும் சான்று மற்றும் தீர்வுகளுடன் கூடிய நேர்மையான பேச்சுகளை மேற்கொண்டதாக குறிப்பிட்டுள்ளார். நாங்கள் நம் அடிப்படை நிலைப்பாடுகளை விளக்கினோம், குறிப்பாக ஸ்னாபேக் மெக்கானிசம் தொடர்பாக என தெரிவித்துள்ளார். ஐநா தீர்மானம் இரண்டாயிரத்து இருநூற்று முப்பத்தொன்று வரும் அக்டோபர் பதினெட்டு அன்று காலாவதியாக இருக்கிறது. அதை நீட்டிக்காவிட்டால் ஈரானுக்கு விதிக்கப்பட்ட அனைத்து ஐநா தடைகளும் தானாகவே நீக்கப்படும். இதை தவிர்க்க ஈ த்ரீ நாடுகள் ஆகஸ்ட் இறுதிக்குள் சிக்கலுக்கு தீர்வு காண முயற்சி செய்கின்றன.
புகலிட கோரிக்கையாளர்களால் சீரழியும் ஐரோப்பா, எச்சரிக்கை விடுத்த ட்ரம்ப். புகலிட கோரிக்கையாளர்களால் ஐரோப்பா சீரழிவதாக குறிப்பிட்ட அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ஒருங்கிணைந்த நடவடிக்கை தேவை என்றும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஸ்கொட்லாந்திலிருந்து அமெரிக்கா புறப்படும் நிலையில் தமது விமானம் அருகே செய்தியாளர்களின் கேள்விகளை எதிர்கொண்ட அவர், பல ஐரோப்பிய நாடுகள் இந்த பயங்கரமான படையெடுப்பை தடுத்து நிறுத்த வேண்டும் என்றார். குடியேற்ற நடவடிக்கைகளில் ஒருங்கிணைந்த செயற்பாடு இல்லையெனில் இனி ஒருபோதும் ஐரோப்பாவை மீட்க முடியாது எனவும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். மேலும் ஐரோப்பாவின் பல தலைவர்கள் திறம்பட நடவடிக்கை முன்னெடுப்பதாகவும் ஆனால் அவர்களுக்கு உரிய அங்கீகாரம் கிடைப்பதில்லை என்றும் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். புட்டினின் தூக்கத்தை கெடுத்த அமெரிக்காவின் சூப்பர் ஆயுதம், போரின் போக்கை மாற்றும் அபாயம். உக்ரைன் ரஷ்யா போரின் போக்கை மாற்றிய முக்கிய கருவியாக அமெரிக்காவின் ஹிமார்ஸ் ராக்கெட் அமைப்பு விளங்கியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இது புட்டினுக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்கும் என அதிகாரிகள் நம்புகின்றனர். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் உக்ரைன் கடுமையான நிலையில் இருந்தபோது அமெரிக்கா வழங்கிய ஹிமார்ஸ் ராக்கெட்டுகள் போர்க்களத்தில் நுழைந்தன. அதன் பின் ரஷ்ய படைகளுக்கு இது பெரும் அச்சுறுத்தலாக மாறியது. ஹிமார்ஸ் மூலம் இரண்டு முக்கிய ராக்கெட்டுகள் ஏவப்படுகின்றன. எழுபது கிலோமீட்டர் தூரம் வரை துல்லியமாக தாக்கும், முன்னூறு கிலோமீட்டர் வரை தாக்கும் திறனுடையது. இவை கிரைமியா பாலத்தையும் இலக்காக்கியதாக தகவல். இந்த ராக்கெட்டுகள் மூலம் உக்ரைன் ரஷ்யாவின் வெடிமருந்து கிடங்குகள், பீரங்கிகள், தலைமையகங்கள் ஆகியவற்றை அழித்துள்ளது. இதனால் ரஷ்ய ராணுவம் தற்காலிக பின்னடைவுக்கு உள்ளானது. அமெரிக்கா வழங்கிய இந்த உயர் தொழில்நுட்ப ஆயுதம் உக்ரைனுக்கு போரில் முக்கிய ஆதரவாக இருந்து வருகிறது. ரஷ்யா வடகொரியா விமான சேவை மீண்டும் தொடக்கம். ரஷ்யா வடகொரியாவுக்கு மீண்டும் நேரடி பயணிகள் விமான சேவையை தொடங்க இருக்கிறது. ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவிலிருந்து வடகொரிய தலைநகர் பியோங்யாங்கிற்கு சேவை செயல்படும். இரு கம்யூனிஸ்ட் நட்பு நாடுகளுக்கும் இடையே அண்மையில் உறவு மேலும் வலுவடைந்திருக்கிறது. பயணிகள் விமான சேவை மீண்டும் தொடங்குவது புதிய முன்னேற்றம். கடந்த ஜூன் மாதத்தில் மாஸ்கோவிலிருந்து பியோங்யாங்கிற்கு ரயில் சேவை தொடங்கப்பட்டது. ரயிலில் போவதற்கு பத்து நாட்கள் ஆகும். விமான பயணம் எட்டு மணி நேரம் பிடிக்கும். போயிங் எழுநூற்று எழுபத்தி ஏழு இருநூறு இ ஆர் ரக விமானம் அதற்கு பயன்படுத்தப்படும். அதில் நானூற்று நாற்பது பயணிகள் அமரலாம். அறிவிக்கப்பட்ட உடனே டிக்கெட்டுகள் விற்று முடிந்துவிட்டன. ஆக மலிவான டிக்கெட்டின் விலை ஐநூற்று அறுபத்து மூன்று டாலர்கள் ஆகும்.